தலை சிறந்த ஜோதிடர் ஒருவர் ஊருக்கெல்லாம் உள்ளதை உள்ளபடி சொல்லிக்கொண்டு நல்ல பெயர் எடுத்து பேரும் புகழுடன் இருந்தார். ஆனால் அவர் மகளுக்கு மட்டும் நீண்ட நாட்களாகியும் திருமணம் செய்து வைக்காமல் இருந்தார். மகள் மீது அவருக்கு அளவு கடந்த பாசம். திருமணம் செய்துவிட்டால் தன்னை விட்டு பிரிந்து போய்விடுவாள் என்று நினைத்துத்தான் தன்னுடனேயே வைத்துள்ளார் என்று ஊர்க்காரர்கள் பேசினர். மகளுக்கும் அப்பாவை நினைத்து மிகுந்த பெருமை. அவளும் மிகுந்த பாசத்துடன் இருந்தாள். நாட்கள் செல்ல செல்ல ஊர்க்காரர்கள் வேறு மாதிரியாக பேசத் தொடங்கிவிட்டார்கள். உண்மை என்னவென்றால் அவர் தன் மகளுக்கு திருமணம் செய்யாமல் இருக்க காரணம் திருமணமான மறுநாளே அவள் விதவையாகி விடுவாள் என்று அவளது ஜாதக அமைப்பு கூறியது. இதனால்தான் விதவையாகி பூவிழந்து பொட்டிழந்து பிறரின் பேச்சுக்கும் ஏச்சுக்கும் ஆளாகி தன் வீட்டில் இருப்பதை விட இப்பொழுது எப்படி இருக்கிறாளோ அப்படி சந்தோஷமாக வளைய வரட்டுமே, என்ன கெட்டு போய்விட்டது என்று நினைத்தார். இப்பொழுது மாதிரி அப்பொழுது மறுமணம் என்பது கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தை சொன்னாலும் நரம்பில்லாத நாக்கு ஏதாவது பேசத்தான் செய்யும். அதனால்தான் மகள் மீது உள்ள பாசத்தால் மணமுடித்து கொடுக்கவில்லை என்று சொல்லி சமாளித்து வந்தார். பேச்சுக்களுக்கு செவிசாய்க்க முடியாமல் மீண்டும் அவள் ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்ததில் அவருக்கு ஒரு நல்ல வழி புலப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட நாழிகையில் அவள் கழுத்தில் மாங்கல்யம் ஏறினால் தீர்க்க சுமங்கலியாக இருப்பாள் என்று கண்டுபிடித்தார். மிகுந்த மகிழ்ச்சியுடன் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தார். அந்த ஒரு நாழிகையை சரியாக கணித்து ஒரு மணல் கணிக்க ஒரு மணல் கடிகையை வைத்தார். மணல் கடிகாரம் என்றால் மேலே ஒரு பானை, கீழே ஒரு பானை இருக்கும். மேல் உள்ள பானையில் மணல் நிரப்பப்பட்டு இருக்கும். அந்த பானையில் உள்ள சிறு துளை வழியாக மணல் முழுவதும் கீழே உள்ள பானைக்கு வந்துவிடும். அந்த மணல் முழுவதும் வரும் நேரமும் அவர் கணித்திருந்த அந்த புண்ணிய நாழிகை வரும் நேரமும் சரியாக இருப்பது போல் ஏற்பாடு செய்து விட்டார். அவருக்கு பரம திருப்தி. பாதிக்கு மேல் மணல் கீழே போய்விட்டது. இன்னும் கொஞ்ச நேரம்தான் மகள் கழுத்தில் மாங்கல்யம் ஏறிவிடும். மகளும் அவ்வப்பொழுது மணல் கடிகாரத்தினை எட்டி பார்த்து திருப்திப்பட்டு கொண்டாள். நேரம் போய்க் கொண்டிருந்தது. கடிகாரத்தை பார்த்த ஜோதிடருக்கு அதிர்ச்சி. மணல் கால்வாசி மீதம் விழவில்லை. எப்போது இருந்து விழவில்லை என்று தெரியவில்லையே. குறித்த நாழிகை கடந்து போய்விட்டது. என்னவென்று சோதித்து பார்த்தால் மணல் விழும் ஓட்டையை ஒரு முத்து அடைத்து கொண்டிருந்தது. மகள் கழுத்திலிருந்த முத்து மாலையிலிருந்து ஒரு முத்து மட்டும் கழன்று விழுந்து ஓட்டையை அடைத்து விட்டது. மகள் எட்டி பார்க்கும் பொழுது விழுந்து விட்டது போலும். விதியே என்று வேறு வழியில்லாமல் ஏற்பாடு செய்திருந்த திருமணத்தை முடித்து வைத்து விட்டார். அவர் கணித்த ஜோதிடம் தப்பாது என்று அவருக்கு தெரியும். மறுநாள் மணமகன் பாம்பு தீண்டி இறந்து விடுகிறான். என்ன செய்வது? நமக்கு மேலே உள்ளவன் பூர்வ புண்ணிய பாவ கணக்குகளை பார்த்து பலன் சொல்லிக் கொண்டு இருக்கிறான். நாமெல்லாம்